ஷைத்தான் எங்களை ஏமாற்றக்கூடாது. நாங்கள் செய்யக்கூடிய ஒரு சில நல்ல விஷயங்கள் இருக்கும். அந்த நல்ல விஷயங்களை மட்டும் எங்களோட கண்ணில் ஷைத்தான் காட்டிக்கிட்டு இருப்பான். என்னதான் இருந்தாலும் நீ பள்ளிக்கு வாரா தொழுறா, என்னதான் இருந்தாலும் நீ nonbo படிக்கிறா, என்னதான் இருந்தாலும் நீ சதக்காக்கள் செய்கிறா அப்படின்ட்டு ஷைத்தான் நாம செய்யக்கூடிய சில நல்ல விஷயங்களை மட்டும் எங்களுடைய கண்ணுக்கு காட்டிக்கொண்டு நாம் வரம்பு மீறக்கூடிய, பிழை செய்யக்கூடிய, எத்தனையோ நாங்கள் விட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அந்த கடமைகளை எல்லாம் ஷைத்தான் கண்ணுக்கு மறைச்சுட்ரும். அதை பெருசா காட்ட மாட்டோம், அதை நாங்கள் பெருசா கணக்கெடுக்க மாட்டோம். எங்களோட நன்மைகளோட நாங்கள் திருப்தி அடைஞ்சிட்டு போயிட்டு. அப்ப இந்த நிலைமை எங்களுக்கு வரக்கூடாது. ஒரு சிலரை பொறுத்தவரையில நல்ல அமல் இபாதத்துகள் சரியா செய்வாங்க, தொழுகைகளுக்கு கஷ்டப்பட்டு பள்ளிக்கு வருவாங்க, தொழுவாங்க, இபாதத்துகளை ஈடுபடுவாங்க, எல்லாம் நடக்கும். சதக்கா ஜகாத் விஷயங்கள் சரியா செய்வாங்க. அதே நேரத்துல என்னால அடுத்தவங்க எப்படி பாதிக்கப்படுறாங்கிற விஷயத்துல எந்த கவனமும் இருக்க மாட்டாங்க. அதுல எந்த ஒரு கரிசனையும் அவங்களுக்கு வராது. ஒரு சில நேரம் அவங்கள பேசுவாங்க, அவங்கள திட்டுவாங்க, அவங்க இல்லாத இடத்துல புறம் பேசுவாங்க. புறம் பேசுறதுன்னா என்ன, நம்ம நினைச்சுக்கொள்ள கூடாது, அவங்கள உள்ளதான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம்னு நினைச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்க இயலாது. அதான் புறம். புறம் பேசுவாங்க. அது மாதிரி அவதூறுகளை சொல்லுவாங்க. தங்களோட எண்ணங்கள்ல எது உதயமாக அடுத்த சகோதரரை பத்தி என்ன அவங்க தப்பெண்ணங்களை கொள்ளாங்களோ அந்த தப்பெண்ணங்களை அடுத்தவங்களுக்கும் போடுவாங்க. இதை இவர் இப்ப இந்த நோக்கத்துல தான் செஞ்சிருப்பார், இவர் இந்த அடிப்படையில தான் இது செயல்பட்டிருப்பார் பிழையான தப்பெண்ணங்களை தானும் கொண்டு அடுத்தவங்களுக்கு மூட்டுவாங்க. அப்ப இதனுடைய பாரதூரங்களை உணரமாட்டாங்க. மனிதர்களுக்கு நாங்க செய்யக்கூடிய எங்களோட கையால, எங்களோட சொல்லால, எங்களுடைய நடவடிக்கைகளால் செய்யக்கூடிய அநியாயங்களை உணராமல் அவங்களோட நன்மையான கடமையான ஏனைய அல்லாஹ்வோடு தொடர்பட்ட விஷயங்களை மட்டும் செஞ்சுட்டு இருப்பாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? அவங்களும் நஷ்டவாளிகளாக மறுமை நாள்ல வருவாங்கன்னாங்க. முஃப்லிஸ், நஷ்டவாளிகள், வங்குரோத்து அடைந்தவர்களாக மறுமை நாள்ல வருவாங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், முஃப்லிஸ்னா யார், வங்குரோத்து நிலைமை அடைந்தவர் யார் அப்படின்னு கேட்டதோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்க விஷயத்தை சொன்னாங்க. ஒருவர் நல்லா தொழுதிருப்பார், tholohai எடுத்துக்கொண்டு வருவார். nonbo பிடிச்சிருப்பார், அந்த நோன்பை எடுத்துக்கொண்டு வருவார். சதக்காக்கள் செய்திருப்பார், அந்த சதக்காக்களை எடுத்துக்கொண்டு வருவார். ஆனால் ஒரு சிலருக்கு அவர் அடித்திருப்பார், ஒரு சிலருடைய சொத்துகளில் வரம்பு மீறி இருப்பார், ஒரு சிலரை திட்டி இருப்பார், ஒரு சிலர் மீது படுதூர்களை சொல்லி இருப்பார். அப்ப அவங்கெல்லாம் வருவாங்க மறுமை நாள வந்து இருந்துட்டு அவங்க வந்து இந்த இவருக்கு எதிராக allah இடத்துல வாதாடுவாங்க. யா அல்லாஹ், எனக்கு இப்படி அநியாயத்தை செஞ்சு போட்டார், யா அல்லாஹ் என்னுடைய காணி எல்லை இவர் வந்து சூறையாடிட்டார், என்னுடைய காணி எல்லைக்கு மேலதிகமாக அவர் பிடிச்சி அடைச்சிட்டார் வந்து சொல்லுவாங்க. யா அல்லாஹ், நான் செய்யாத ஒரு விஷயத்தை செய்ததாக ஏழை மக்களுக்கு மத்தியில சொல்லி என்னை இழிவுபடுத்தி விட்டார் யா அல்லாஹ். இப்படி ஒவ்வொருத்தரும் வந்து வந்து நிக்க நிக்க அல்லாஹ் என்ன செய்வான்? இவர் தொழுத அந்த தொழுகைகள் மூலமாக கிடைச்ச நன்மைகளை அவங்களுக்கு தூக்கி தூக்கி கொடுப்பான். கஷ்டப்பட்டு இவர் அந்த அமலை செஞ்சிருப்பார். நோன்புகள் மூலமாக கிடைச்ச அந்த நன்மைகளை அல்லாஹ் தூக்கி கொடுப்பான். ஜகாத் சதகாக்கள் மூலமாக கிடைச்ச அந்த நன்மைகளை அல்லாஹ் தாலா தூக்கி கொடுப்பான். இப்படி கொடுக்க கொடுக்க எல்லா நன்மைகளும் முடிஞ்சு போயிடும்.
எல்லா நன்மையும் போயிடும். அடுத்தது பார்த்தா இன்னும் அவர் விஷயம் முடிஞ்ச பாடில்லை, அவ்வளவு அநியாயங்கள் நடந்திருக்குது, அவ்வளவு குற்றங்களை அவர் செஞ்சிருக்கிறார், கணக்கில்லாம செய்தது. ஷைத்தான் இந்த விஷயத்துல கண்ணை மறைச்சிட்டான். நாங்கள் அமல் செய்யறோம், இபாதத் செய்யறோம், தொழுகிறோம், வாங்குறோம், இந்த எல்லாம் செய்யறோம் அப்படின்னு அந்த விஷயத்துல மட்டும் கவனம் செலுத்திட்டு மனிதர்களோடு தொடர்பான விஷயங்கள்ல அத்துமீறல்கள் விஷயத்துல எந்த கணக்கும் இல்லாததுனாலதான் அவ்வளவு குற்ற செயல்கள் அவர்ல வந்திருக்கு. அவர் நன்மை முடிஞ்சதுக்கு பிறகு இன்னும் சிலர் வருவாங்க, யா அல்லாஹ் எனக்கு இவர் இப்படி செஞ்சிருக்கிறார். அல்லாஹ் என்ன செய்வான், அவருக்கு அவங்களுக்குன்னு நிறைய பாவங்கள் இருக்கு, அதை தூக்கி இவரில் போடுவான். போட்டு இவரை நரகத்துக்கு அல்லாஹ் அனுப்புவான்னு ஒரு கொஞ்சம் கூட இவர் எதிர்பார்த்திருக்க மாட்டார். எனக்கு இப்படி ஒரு நிலைமை வரும்னு அவர் கொஞ்சம் கூட நினைச்சிருக்க மாட்டார். நான் சொல்லுறேனே, நான் நோன்பு பிடிக்கிறேனே, நான் இன்னும் இன்னும் அமல்களை நான் செய்யறேனே அப்படின்னு சொல்லி அவர் திருப்தியோடு இருந்து எனக்கு சொர்க்கம் கிடைக்கும்னு நம்பிக்கிட்டு இருந்த ஒருவர் இந்த விஷயங்கள்ல கவனம் செலுத்தாததுனால மறுமை நாள் அல்லாஹ் எல்லா நன்மையும் பிடுங்கி இவங்களுக்கு கொடுத்து போட்டு அவங்களோட பாவங்களை எல்லாம் தூக்கி இவருக்கு கொடுத்ததோட நஷ்டவாளியாக நரகத்திலே அவர் தள்ளப்படுவார்.